Greetings to you all. இன்றைக்கி நாம பலூனில் ஒரு ஜிராஃப் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒட்டகச்சிவிங்கி பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு டூ இன்ச்சு கேப் விட்டுறேன். விட்டு ரிமைன் எல்லாத்தையும் ஊதிக்கிறேன். முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு ஒரு பபுள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த பபுளை அப்படியே மடக்கி இங்கே பாருங்கள், அப்படியே அழுத்தி முறிக்கோங்க. ஓகே, அதே போல் இன்னொரு பபுள் பண்ணுங்கள் ஹாஃப் இன்ச்சில். பண்ணிவிட்டு இதையும் மடக்கி முறிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது டூ இன்ச்சு விட்டுருங்க. இங்கே டூ இன்ச்சு விட்டு முறிக்கோங்க. அடுத்தது ஒன் இன்ச்சு ரெண்டு பபுள் பண்ணணும் பாருங்கள். ஒன்று ரெண்டு பண்ணிவிட்டு இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ணி முறுக்கிடுங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு டென் இன்ச்சு கேப் விட்டுக்குங்க. விட்டுட்டு இங்கே பபுள் பண்ணுங்கள். தெரியுங்களா? முறுக்கிட்டேன். ஃப்ரண்ட்டில் ரெண்டு லைக் பண்ணணும். ஸோ மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க அளவு. வச்சுட்டு ஒன்று சேம் அதே சைஸில் இன்னொரு பப் இன்னொரு பபுள் பாருங்க. ரெண்டு பண்ணிவிட்டு இந்த ரெண்டுத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. இதுதான் ஃப்ரண்ட் லெக்கு. ஓகேவா? ஸோ இது போல் வந்துடும். அடுத்தது பேக் லெக் பண்ணணும். ஸோ இங்கே பாடிக்கு ஒரு ரெண்டு இன்ச் விட்டுருங்க கேப்பு. விட்டுட்டு அகைன் ஃப்ரண்ட்டில் பண்ண மாதிரியே சேம் சைஸில் ஒரு மூணு இன்ச்சில் ஒன்று, இன்னொரு பபுள் ரெண்டு. ஓகேவா? பண்ணிவிட்டு இந்த ரெண்டுத்தையும் மறுபடியும் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ ஜிராஃபு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதில் அடிஷ்னலாக கொஞ்சம் டெக்கரேட்டிவ் ஒர்க்லாம் பண்ணலாம். ஆரஞ்சு கலர் பலூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சும்மா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அங்கே பாருங்க, முடிச்சு போட்டுட்டு ஜிராஃப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, தலையாண்டை இங்கே வச்சு இதை ஜஸ்ட்டு சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டு இங்கே பாருங்கள், இதை சென்டரில் வச்சு கொண்டு வந்துருங்க. பாருங்கள், அழுத்தி சென்டரில் கொண்டு வந்துருங்க. மேலே வந்துச்சா? இப்போ என்ன பண்ணுங்கள், ஒன் இன்ச்சில் ஒரு பபுள் பண்ணுங்கள். தெரியுதுங்களா? அடுத்தது ஆஃப் இன்ச் ஒரு பபுள். தெரியுதுங்களா? அடுத்தது அகைன் ஆஃப் இன்ச் ஒரு பபுள் பண்ணுங்கள். அடுத்து இதே சேம் சைஸ் ஒன் இன்ச் ஒரு பபுள் பண்ணிட்டீங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், இது பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது ரெண்டுத்தையும் முறிக்கோங்க. ஓகேவா? முறுக்கிட்டு இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு இதை கீழே கொண்டு வந்துடுங்க. தெரியுதுங்களா? இது நடுவில் விட்டு கீழே கொண்டு வந்துடுறேன். கொண்டு வந்துட்டு திருப்பிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இதில் ஒரு எட்டு இல்லை பத்து கொஞ்சம் பபுள் சின்ன சின்னதாக ஒரு ஆஃப் இன்ச்சில் பபுள் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒன்று எட்டு பபுள் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ரிமைனிங் நம்ம தேவையில்ல, இதை வெடிச்சிடறேன். முடிச்சு போட்டு இதை அப்படியே கொண்டு வந்து ஃப்ரண்ட் லெக் இருக்குல்ல பாருங்கள், இதில் வச்சு ஜாயின் பண்ணிடுறேன் நான். ஓகேவா? முதல்ல வந்து சைடில் வர மாதிரி. ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதில் நம்ம இப்போ வரைய போகிறோம். Thank you.